ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு எம்டர்க் யூஎஸ் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோடைய ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மக்கிட்ட ஆர்டிபி ப்ராக்ஸி ரெண்டுமே வந்து அவைலபிள் இருக்குது, ரொம்ப கம்மியான ப்ரைஸில். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ Fiverr-ல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நிறையா ஏர்னிங்ஸ் பண்ணணும், நிறையா வந்து ஆர்டர்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே Fiverr-ல வந்து ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து உங்கள் ப்ரொஃபைல் வந்து ரேங்கிங் ஆகாது. ரேங்கிங் நல்லா வரணும், உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து இமிடியேட்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக Fiverr-ல ரிவ்யூஸ் வேணும். எப்படிடா வந்து ரிவ்யூஸ் கொண்டு வர முடியும்? ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டரும் எனக்கு கிடைக்கல, ஆர்டர் கிடைச்சா தான் நான் வந்து ரிவ்யூ கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதுக்குமே வந்து ஒரு வழி இருக்குது. அதையும் வந்து Fiverr-ல தான் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்சன் தான் வந்து Fiverr-ல ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ஹானஸ்ட் ரிவ்யூ, அதாவது ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ வந்து உங்களுக்காக உங்கள் Fiverr கிக்குக்காக வந்து கொடுப்பாங்க. இதை கொடுக்கறனால என்னடா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டை நீங்கள் செலவு பண்ணுறத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இதை நீங்கள் வந்து செலவு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஸோ எனக்குமே வந்து ஆர்டர்ஸ் வந்து கிடச்சிது. நானும் வந்து இந்த மாதிரி தான் நான் ரிவ்யூ வந்து வாங்கி அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சது, அப்புறம் செய்ய ஆரம்பித்தேன். உங்களுக்கும் வந்து Fiverr-ல புதுசாக வந்தால் கூட உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு த்ரீ மூணு ரிவ்யூ இல்லை நாலு ரிவ்யூவாவது வரணும். அதுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது வந்து பர்மனெண்ட்டு ஜாப் தான், இது வந்து டெம்ப்ரரி ஜாப் அப்படின்னா கிடையாது. நீங்கள் உங்கள் பேரில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க Fiverr வெப்சைட்டில் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு வந்து ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி பக்காவான ப்ரொஃபைலை வந்து வச்சுருக்கணும். அதுவும் இல்லாமல் வந்து கரெக்டான ஒரு கேட்டகரி சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கேட்டகரி வேணுமோ, உதாரணத்துக்கு வந்து டேட்டா என்ட்ரி தான் நான் செய்வேன், டேட்டா என்ட்ரியில் எனக்கு வந்து அக்கௌண்ட்டு வேணும்னு, டேட்டா என்ட்ரியில் எனக்கு ஒரு கிக்கு க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கிக்கு எப்படி க்ரியேட் பண்ணுறது கூட இந்த Fiverr வெப்சைட்டில் இருக்குது. ஆனால் மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஸோ இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறது வந்து ஒரு சில பேர் செய்கிறாங்க. அந்த ஒரு சில பேரில் ஒருத்தர் தான் இவர். ஸோ இந்த சேலர் வந்து நமக்கு வந்து Fiverr கிக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி, அதாவது ரிவ்யூ கொடுத்து நம்மளுடைய ரேங்கிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. இந்த சேலருடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள்.
இதில் வந்து பேசிக், ஸ்டாண்டர்டு, ப்ரீமியம் சொல்லிட்டு மூணு கேட்டகரி இருக்குது. அது அதுக்கேற்ற மாதிரி வந்து ரேட்டு வந்து டிஃப்ரெண்ட் வரும். மினிமம் வந்து நானூற்றம்பது ரூபா செலவு பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரேங்கிங் கொண்டு வர முடியும். ரேங்கிங் கொண்டு வந்தால் மட்டும்தான் Fiverr-ல வந்து யாராவது டேட்டா என்ட்ரி சர்வீஸ் கொடுக்குறவங்களா இருந்தாங்க அப்படின்னா, கொடுக்குறவங்க டேட்டா என்ட்ரி சர்வீஸ் அப்படின்னு தேடினாங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து மற்ற ப்ரொஃபைலோட கூட சேர்ந்து டிஸ்பிளே ஆகும். அப்படி டிஸ்பிளே ஆனால் மட்டும்தான் உங்களை வந்து கவனிப்பாங்க. இது இது வரைக்கும் யார் யார்கிட்டலாம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கிறதையும் கவனிப்பாங்க. ஸோ அந்த ரிவ்யூஸ் தான் வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இது வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த இந்த யூஸருடைய லிங்க்கு தரேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கலாம். ஆர்டர் கொடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரிவ்யூ வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஆர்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க இவங்க. ஸோ இவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் மீங்கிற பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ Fiverr-ல நல்லா மணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் Follow பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.